இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சூப்பரான LunchBox Recipe. Corn வச்சு இதை சூப்பராக செய்து கொடுத்துடலாம். ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு, வேலைக்கு போகிற பேச்சுலர்ஸ்க்கு இது ரொம்ப ஈஸியாக இருக்கும், டேஸ்ட்டும் செமையாக இருக்கும். இதை டிஃபன் பாக்ஸில் கட்டி கொடுத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வந்துடுவாங்க. வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஸ்டவ்வில் குக்கரை வச்சுட்டு ஒரு ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு பட்டர் பிடிக்கல அப்படின்னா நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ரெண்டும் சேர்ந்து நல்லா சூடாகணும். இப்போது இது கூட அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிய விட்டுக்கலாம். இதோட வாசனைக்கு ஒரு துண்டு பட்டை, மூணு கிராம்பு சேர்த்துருக்கேன். ரெண்டு துண்டு கல்பாசி சேர்த்துக்கோங்க. ஒரு நட்சத்திர சோம்பு. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கணும். இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதோட சேர்க்குறதுக்கு ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கூடவே மூணு பச்சை மிளகாவும் கீறிட்டு வச்சுருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம சேர்த்த வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்க்குறேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கணும். இதோட பச்சை வாசனை நல்லா போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இதோட நாலஞ்சு முந்திரி பருப்பு உடச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டுடலாம். இதெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வந்ததும் ஒரு தக்காளியை இது போல் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நான் இதுக்கு ஒரு தக்காளி மட்டும் தான் சேர்த்துருக்கேன், அதிகமாக தக்காளி சேர்க்க தேவையில்லை. இப்போது இந்த தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறணும். இதெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வந்ததும் சோளம் சேர்த்துக்கலாம். இதோட சேர்க்குறதுக்கு நான் ரெண்டு சோளக்கருதை எடுத்துகிட்டு இந்த சோளத்தை உதுத்து வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துட்டு ஒரு முறை வதக்கி விட்டுறணும். நான் பச்சையாக இருக்கிற சோளம் தான் சேர்த்துருக்கேன். இதோடையே கால் கப்பு அளவுக்கு ஊற வச்ச பட்டாணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டுட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இதுக்கு ரெண்டு கப் அளவுக்கு பாசுமதி அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு மூணு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். நம்ம எந்த கப்பில் அரிசி அளக்கிறோமோ அதே கப்பில் தண்ணி சேர்த்துக்கணும். இப்போது தண்ணி சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடணும்.
இது நல்லா கொதி வரட்டும். இப்போது நல்லா கொதிச்சிடுச்சு. நான் அரிசியை நல்லா கழுவிட்டு இருபது நிமிஷம் ஊற வச்சுருந்தேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை உப்பு செக் பண்ணிக்கோங்க. இப்போது இது நல்லா கொதிச்சு வர வரைக்கும் ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போது இது நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு மேலே புதினா கொத்தமல்லி கொஞ்சமாக சேர்த்துட்டு இப்போ இந்த குக்கர் மூடி போட்டு மூடி வச்சிடணும். விசில் போட வேணாம். இது லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே வச்சிடணும். இப்போது திறந்து பார்க்கலாம். சாப்பாடு சூப்பராக தயாராகிடுச்சு. ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இதுக்கு மேலே புதினா மல்லி சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுறணும். சேர்த்துட்டு ஓரத்துலேருந்து மெல்லமாக கலந்து விட்டுக்கணும், சாதம் உடஞ்சிடாம. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான Corn Rice தயாராகிடுச்சு. சாதம் சூப்பராக வெந்து வந்துருச்சு. இதை டிஃபன் பாக்ஸில் கட்டி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிடுவாங்க. இது அந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட அப்பளம், உருளைக்கிழங்கு எது வேணாலும் செய்து கொடுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூட தொட்டு சாப்பிட நான் சிக்கன் கிரேவி செய்திருக்கேன். நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.